பாகிஸ்தானிய இராணுவத்தின் முக்கிய தலைமை அதிகாரி அவரை சந்திப்பது என்பது ஒரு ஜனாதிபதியை பொறுத்தவரையில் அளவுக்கு மிஞ்சிய எதிர்பார்ப்பை கொண்டிருக்கின்ற ஒரு செயலாக அமைந்திருக்கின்றது. அதற்கான காரணம், இவர்தான் இந்தியாவால் குற்றம் சாட்டப்படுகின்றவர், தங்களுடைய நாட்டு பயங்கரவாதத்திற்கான விதியை விதைப்பவராகவும், அதேவேளை இந்திய பாகிஸ்தானிய போரரங்கில் வெற்றிக்கான கதாநாயகனாக கொண்டாடப்படுபவரும் இவராக இருக்கின்ற பட்சத்தில், ஈரானும் pakistan உம் 900 மைல்களுக்கு மேற்பட்ட எல்லையை கொண்டிருக்கின்ற நாடுகள். இந்த எல்லைப்புறத்தை கொண்டிருக்கின்ற நாடுகளாக இருக்கின்றபடியால் இவர்களுடைய அந்த உறவாடல் என்பது ஒட்டு நிலையில் இருக்கின்றதா என்றால் இல்லை. இருவரும் இடையிடையே முருகல் நிலையை சந்தித்தவர்கள். எனவே ஆனால் புல் போல நீர் அடித்து செல்கின்ற பக்கத்துக்கு செல்கின்ற மாதிரியான ஒரு கொள்கையை உள்ள நாடு. அமெரிக்காவுடன் ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு அதே நேரம் சீனாவிடமும் ஆயுதங்களை பெற்ற நாடா எதுவென்று பார்த்தீர்களானால் அது pakistan தான் முன்னிலை வகிக்கும். சில வேளைகளில் மிரட்டல் துணியிலான தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கலாம். இந்த போரின் பொழுது ஈரானிற்கு உதவினால் நீங்கள் உங்களுடைய இருப்பையை காலி செய்வோம் போன்ற தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கலாம். அதேவேளை சீனாவுடனான உறவை குறைக்கும்படியான தகவல்கள் கூட பரிமாறப்பட்டிருக்கலாம். இஸ்ரேலை பொறுத்தவரையில் pakistan இன் தலையீடு இருக்குமாக இருந்தால் அது ஒரு பாரிய நிலைமை மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் pakistan ஆனது அணு ஆயுத பலம் கொண்ட நாடு. இந்த ஈரானுக்கு ஆதரவான நிலையைத்தான் இலங்கை எடுக்க வேண்டும் என்றால் இலங்கையின் சுத்திகரிப்பு நிலையங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களின் நாயகனாக இருப்பதும் அதற்கு வழி நடத்துவதும் ஈரான். ஈரானுடைய உதவி என்பது இலங்கையை பொறுத்தவரையில் எந்த நேரத்திலும் தேவையானது.
Toyota on the Park. புதிய பாவித்த மற்றும் தரமான டொயோட்டா வாகனங்கள் குறைந்த விலைகளில் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது.
Hi, this is Chitra Selvanathan. Toyota on the பார்க்கில் உங்களுக்காக காத்திருக்கேன். வாங்கோ பார்க்கலாம்.
அழையுங்கள் Toyota on the Park, Chitra Selvanathan, 416-720-7439.
நேர்கள் புத்தம்புது காலை நிகழ்ச்சியை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் அரசியல் ஆலோசகர் சுரேஷ் தர்மாவை இந்த வேளையில் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் தர்மா, வணக்கம் நேர்களே.
வணக்கம் சுரேஷ். இந்த வேளையில் நாங்கள் இன்று பேச போகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி pakistan ராணுவ தளபதி ஜெனரல் ஒருவரை சந்தித்து இருக்கின்றார். இந்த ஜெனரல் ஜூன் 14ஆம் தேதி அமெரிக்க இராணுவத்தின் 280வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள அவருக்கு ஒரு அழைப்பு மறுக்கப்பட்டு இருந்தது. அதை தாண்டியும், அந்த அழைப்பு மறுக்கப்பட்டதை தாண்டியும் இப்பொழுது அந்த ஒரு ஜனாதிபதி donald trump இந்த ராணுவ தளபதியை சந்தித்து இருக்கின்றார். இந்த சந்திப்பு எப்பொழுது இந்த இஸ்ரேல் ஈரான் போருடன் அமெரிக்காவின் பங்குக்கு pakistan எந்த வகையில் உதவும் என்ற ஒரு ரீதியில் தான் பார்க்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாகத்தான் நான் கருதுகின்றேன். பொதுவாகவே இந்த Pakistan உடன் iran எப்பொழுதுமே ஒரு உறவை வைத்திருக்கின்றது. ஆகவே தனது இஸ்ரேலுடனான iran போரில் iran மேற்கொள்கின்ற பொழுது எந்த வழிகளில் அந்த இஸ்ரேலினுடைய நேச நாடுகளுடன் தான் நட்புறவாக அமெரிக்கா நட்புறவை ஏற்படுத்தி இந்த போரை எவ்வளவு சீக்கிரத்துக்கு தனது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தலாம் அல்லது பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அமெரிக்கா பார்க்கின்றது என்பதை தான் இந்த சந்திப்பு என்ன தோன்றுகிறது. இந்த சந்திப்பு அதன் பின்னணி பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக இது ஒரு விபரீதமான சந்திப்பு என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இது அதாவது வந்து பாகிஸ்தானிய இராணுவத்தின் முக்கிய தலைமை அதிகாரி அவரை சந்திப்பது என்பது ஒரு ஜனாதிபதியை பொறுத்தவரையில் அளவுக்கு மிஞ்சிய எதிர்பார்ப்பை கொண்டிருக்கின்ற ஒரு செயலாக அமைந்திருக்கின்றது. அதற்கான காரணம், இவர்தான் இந்தியாவால் குற்றம் சாட்டப்படுகின்றவர், தங்களுடைய நாட்டு பயங்கரவாதத்திற்கான விதியை விதைப்பவராகவும், அதேவேளை இந்திய பாகிஸ்தானிய போரரங்கில் வெற்றிக்கான கதாநாயகனாக கொண்டாடப்படுபவரும் இவராக இருக்கின்ற பட்சத்தில் ஒரு ஜனாதிபதி என்பவர் தனது வீட்டிற்கு அழைத்து விருந்து கொடுப்பது என்பது 10ஓடு 11ஆக பார்க்கக்கூடிய விடயமல்ல. இதனை அவர் பூசி மெழுகுவதற்காக donald trump அவர்கள் ஒரு வேலையை செய்திருந்தார். அப்பொழுது மோடி கூட இங்கே இருந்த பொழுது மோடியை கூட அழைத்திருந்தார் ஒரு தனிப்பட்ட விருந்திற்கு. ஆனால் மோடி அந்த அழைப்பை புறந்தள்ளி இருந்தார். அதற்கான காரணம், அவர்கள் ஏற்கனவே அறிந்த தகவல்களின்படி அல்லது ஜனாதிபதியின் நிகழ்ச்சி நிரலின்படி இந்த பாகிஸ்தானிய தலைமை இராணுவ தளபதியுடனான விருந்து என்பது இடம்பெறப் போகின்றது என்பது தெரிந்த தகவலாக இருந்தது. இதற்குரிய காரணங்கள் பல இருக்கின்றன. முதலாவது காரணமாக நாங்கள் பார்க்க வேண்டியது iran குறிப்பிட்ட ஒரு விடயம். ஈரானின் முக்கிய அமைச்சர் ஒருவர் ஒரு தனது கருத்து பதிவு ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார், இஸ்ரேல் அணு ஆயுதம் பாவிக்குமாக இருந்தால் pakistan இஸ்ரேலுக்கு எதிராக தாங்கள் பாவிப்ப அணு ஆயுதத்தை பாவிப்போம் என்று உறுதியளித்திருக்கின்றது என்ற ஒரு குறிப்பை குறித்திருந்தார். எனவே இது அவர்களுக்கு இடையிலான ஒரு அந்த போர் குறித்த புரிதலை மேற்கொள்வதற்காக இவ்வாறான ஒரு சந்திப்பை மேற்கொண்டு அதன் மூலம் அவருக்கு தெரியப்படுத்த வேண்டிய செய்திகள் என்பன எல்லாம் தெரியப்படுத்தப்பட்டிருக்க வேண்டிய தன்மையை அல்லது தங்களுக்குரிய ஆதரவை iran மீது தாக்குதல் ஒன்றை தாங்கள் நடத்தும் பொழுது தங்களுக்குரிய ஆதரவை பெறுவதற்கான நிகழ்ச்சி நிரலில் கூட இது இடம்பெற்றிருக்கலாம் என்றால், ஈரானும் Pakistan உம் 900 மைல்களுக்கு மேற்பட்ட எல்லையை கொண்டிருக்கின்ற நாடுகள். இந்த எல்லைப்புறத்தை கொண்டிருக்கின்ற நாடுகளாக இருக்கின்றபடியால் இவர்களுடைய அந்த உறவாடல் என்பது ஒட்டு நிலையில் இருக்கின்றதா என்றால் இல்லை. இருவரும் இடையிடையே முருகல் நிலையை சந்தித்தவர்கள். எனவே அவ்வாறான ஒரு நாட்டில் தங்களுடைய பின்தளம் இருக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்குரிய தளமாக pakistan பாவிக்கப்படலாமா என்கின்ற நாடிபிடித்தலை அறிவதற்காகவும், அதேவேளை இப்பொழுது Pakistan ஆல் பெறப்பட்ட உளவு தகவல்களை தாங்கள் பெறக்கூடிய வகையிலான, அதாவது வந்து ஈரான் மீதான தாக்குதல்களுக்கு அவர்கள் வைத்திருக்கின்ற உளவு தகவல்கள் எவ்வாறு தங்களுக்கு உதவும் என்பதை தெரிவதற்காகவும் இருக்கலாம். மறுபுறமாக இன்னொரு விடயம் இருக்கின்றது, அதிமுக்கியமான விடயம். pakistan என்பது ஒரு நாணல் புல் போல நீர் அடித்து செல்கின்ற பக்கத்துக்கு செல்கின்ற மாதிரியான ஒரு கொள்கையை உள்ள நாடு. அமெரிக்காவுடன் ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு அதே நேரம் சீனாவிடமும் ஆயுதங்களை பெற்ற நாடா எதுவென்று பார்த்தீர்களானால் அது pakistan தான் முன்னிலை வகிக்கும். எனவே சீனா இதுவரை களங்களில் பாவிக்கப்படாத ஆயுதங்கள் எவ்வளவு பலமானவை என்பதை அதில் இந்த இந்திய பாகிஸ்தானிய போரின் போது ரஃபேல் என்கின்ற விமானங்களை சுட்டு வீழ்த்திய போது தெரிய வந்தது. இந்த ரஃபேல் என்கின்ற விமானங்கள் F-35 என்கின்ற அமெரிக்காவின் இந்த அதிநவீன விமானங்களுக்கு ஈடானவை. எனவே அவர்களுடைய தொழில்நுட்ப ரகசியங்களை அறிவதற்காக அல்லது அவர்களுடைய அந்த பாவனை, அந்த விமானம், அந்த C-15 என்கின்ற சீன விமானமும் அதில் பொருத்தப்பட்டிருந்த P-1 என்கின்ற அந்த ஏவுகணையும் தான் இதற்கான காரணமாக இருந்தது. இதனை அமெரிக்காவோ அல்லது மேற்குலகோ இப்பொழுதும் எதிர்பார்க்கவில்லை. சீனாவின் தொழில்நுட்பம் என்பது இவ்வளவு வளர்ச்சி அடைந்ததாகவும் தங்களுக்கு போட்டியாகவும் வரும் என்று. எனவே ஒன்றில் அந்த தொழில்நுட்பம் குறித்த தகவலை அறிவதற்காகவும் அல்லது அந்த தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பதை கண்டறிவதற்கான ஒரு தகவல்களை பெறுவதற்கான முன்னோடியாக கூட இருக்கலாம். இருந்த பொழுதிலும் இந்த சந்திப்பு என்பது இந்தியாவை பலவீனப்படுத்தி இருக்கின்றது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் இது நீங்கள் குறிப்பிட்டது போல ஈரான் போர் சம்பந்தமாகத்தான் இவர்களுடைய இந்த சந்திப்பு என்பது இடம்பெற்றிருக்கிறது என்பதில் இரண்டாம் கருத்துக்கு இடமில்லை. ஆனால் ஈரான் போரில் அமெரிக்கா நேரடியாக தலையிடுகின்ற பொழுது பாகிஸ்தானிய ஆதரவு என்பது தேவை என்பதை விடவும் pakistan இன்னொரு களத்தை கட்டுப்படுத்த வேண்டிய எதிர்பார்ப்பையும் அமெரிக்கா கொண்டிருக்கின்றது. அது எதுவென்றால் ஈரானுடனும் பாகிஸ்தானுடனும் எல்லை கொண்ட ஆப்கான் தலிபான்கள் அமெரிக்காவுக்கு எதிரானவர்கள். அவர்கள் ஈரானுடன் ஒன்று சேரக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கின்றது. அதன் பொழுது பாகிஸ்தானின் உதவி தேவை என்பதற்காகத்தான் இவ்வாறான ஒரு ராப்போசன விருந்திற்கு அழைப்பு என்பது இது ஒரு உண்மையிலேயே நீங்கள் இவ்வாறு கூறலாம். இராணுவ சந்திப்புகளில் அல்லது நீங்கள் குறிப்பிட்டது போல இராணுவ அணிவகுப்பில் அல்லது இராணுவ வெற்றி விழாவில் கலந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்படாதவர் இவ்வாறு அனுமதிக்கப்படுகின்றார் என்கின்ற பொழுது அதன் தாக்கம் என்பது எவ்வளவு பெரிது என்பது எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும்.
சரி, இந்த வேளையில் நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த pakistan என்பது ஒரு காலத்தில் அமெரிக்காவின் நேச நாடாக இருந்தது, எல்லோரும் அறிந்தது. இப்பொழுது பார்க்கின்ற பொழுது கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்தியா pakistan போர் நடந்தது. இப்பொழுது அந்த போர் நிறுத்தத்துக்கு பின் இந்த போர் ஓய்வுக்கு வந்து இருக்கின்றது. அதிலிருந்து pakistan தனது இராணுவ பலத்தை ஓரளவு ஒப்பிட்டு பார்த்திருக்கும். இந்தியாவுடன் ஒப்பிடுகின்ற பொழுது தனது இராணுவ பலம் எப்படி இருக்கின்றது என்று நிச்சயமாக அதுக்கு தெரிந்திருக்கும். இப்பொழுது இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் அமெரிக்கா வந்து தனக்கு சாதகமாக காய்களை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. இதுவும் நான் நேரடியாக தலையிட மாட்டேன் என்று donald trump சொன்னாலும் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதற்குரிய திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ஒரு வகையில் தான் இந்த pakistan ஜெனரலுடனான சந்திப்பும் நடந்திருக்கிறது. இப்படியாக ஒரு pakistan அமெரிக்காவிற்கு உதவி செய்ய முனைந்தால் நிச்சயமாக pakistan தரப்பில் இருந்தும் ஒரு எதிர்பார்ப்பு அமெரிக்காவிடம் இருந்தும், அதாவது முந்தைய காலத்தில் அமெரிக்காவை வந்து pakistan உக்கு ஆயுதங்களை வழங்கி உதவி இருந்தது. அப்படியே இருக்கின்ற பொழுது இதை இந்தியா எந்த வகையில் இதை எதிர்நோக்கும்? இந்தியா இந்த pakistan அமெரிக்க ராணுவ தளபதியுடனான சந்திப்பை எப்படி பார்க்கின்றது? இது மீண்டும் ஒரு pakistan ராணுவ கூட்டுறவுக்கு வழிவகுக்குமா என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
ஆம், இதில் இரண்டு விடயங்கள். ஒன்று, எங்களுக்கு தெரியாத விடயம், சில வேளைகளில் மிரட்டல் துணியிலான தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கலாம். இந்த போரின் பொழுது ஈரானிற்கு உதவினால் நீங்கள் உங்களுடைய இருப்பையை காலி செய்வோம் போன்ற தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கலாம். அதேவேளை சீனாவுடனான உறவை குறைக்கும்படியான தகவல்கள் கூட பரிமாறப்பட்டிருக்கலாம். எது எவ்வாறு இருந்தாலும் சீனாவை பொறுத்தவரையில் இது ஒரு ஆரோக்கியமான செய்தி அல்ல. தனது ஆயுதங்களை பரிசீலிப்பதற்கான களமாக அது pakistan ஐ பயன்படுத்தி இந்தியாவுடனான மோதலில் எவ்வாறு தன்னை நிரூபித்ததோ தனது ஆயுதங்கள் பெருமையானவை என்று, அதே ஒரு நாடு மீண்டும் அமெரிக்காவின் பக்கம் சார்பாக இருப்பது என்பது அது விரும்பாத விடயமாக இருக்கும். எனவே இங்கே இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா தற்பாதுகாப்பிற்கு தன்னை தயார்படுத்த வேண்டிய ஒரு நாடாக இருக்கின்றபடியால் இந்த இவர்களுடையான உறவு பிளவு என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் எந்த வகையிலும் சாதகமானதாக இருக்கும். ஆனால் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், pakistan ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள் இருக்கின்ற pakistan இப்பொழுது இன்னும் ஒரு விடயமும் இருக்கின்றது. இவர்கள் இந்த donald trump அவர்களுடைய கிறிஸ்போ கரன்சி, அதாவது வந்து இலத்திரனியல் நாணயங்களின் பாவனை இப்பொழுது pakistan அதனை ஒரு பெரிய தளமாக இருக்கின்றது. அதற்குரிய ஒரு ஊட்டு சக்தியாகவும் அல்லது அதற்குரிய ஒரு லஞ்சமாக கூட இந்த விடயத்தை பாவித்திருக்கலாம். என்றால் donald trump அவர்கள் ராஜதந்திரி அல்ல, அவர் ஒரு பலத்த வியாபாரி. அப்பொழுது அவர் எவ்வாறு இதை செய்வார் என்று யாருக்கும் தெரியாது. இருந்த எந்த விடயம் எவ்வாறு இருந்தாலும் ஈரான் போர் மீதான நடவடிக்கைகள் குறித்த தகவல்கள் சம்பந்தமான எச்சரிக்கையாக கூட இது இருக்கும் என்று சொன்னால், இஸ்ரேலை பொறுத்தவரையில் pakistan இன் தலையீடு இருக்குமாக இருந்தால் அது ஒரு பாரிய நிலைமை மாற்றத்தை ஏற்படுத்தும். என்றால் pakistan ஆனது அணு ஆயுத பலம் கொண்ட நாடு. ஆனால் pakistan மீண்டும் உறுதிபட சொல்லி இருக்கின்றது, தங்களுடைய அணு ஆயுதங்கள் என்பன தங்களுடைய தேவைக்கே பாவிக்கப்படுமே ஒழிய ஒரு மூன்றாம் தரப்பிற்காக நாங்கள் எப்பொழுதும் பாவிக்க மாட்டோம் என்று. அதேவேளை அவர்களுடைய வெளிவிவகார அமைச்சர், pakistan இன் வெளிவிவகார அமைச்சர், அனைத்து முஸ்லிம் நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். அவர்களுடைய பிரிவினைகளை தவிர்த்து சியா, சுனி போன்ற முஸ்லிம் பிரிவுகளின் பிரிவினைகளை தவிர்த்து தாங்கள் ஒரு அரபு இஸ்லாமியர்களாக அல்லது இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகின்ற நாடுகள் அனைத்தும் இந்த போரில் ஒன்றிணைய வேண்டும் என்று. எனவே அங்கே பல முடிச்சுக்கள் அவர்கள் பட வேண்டியிருக்கின்றன. இவைகளுக்கான முத்தாய்ப்புகளாக குறிப்பாக இஸ்ரேல் கூட donald trump அவர்களை கேட்டிருக்கலாம் pakistan ஐ கட்டுப்படுத்தும்படி. அவர் கட்டுப்படுத்துவதற்கு, அதாவது நக்குண்டார் நாவலந்தார் என்பது போல இவ்வாறான உணவு பரிமாற்றங்களும் அதற்குரிய கனதியானது. இது ஒரு கனதியான மரியாதையான விடயமாக இருப்பதால் சில வேளைகளில் pakistan செயற்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். இப்பொழுது உண்மையிலே பயம் யாருக்கு வந்திருக்கும் என்றால் pakistan இன் ஆளும் தரப்பிற்கு. ஆளும் தரப்பு என்பது இப்பொழுது ஒரு பயப்பிராந்தியத்தில் இருக்கும். அதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், pakistan என்பது இராணுவ புரட்சிகளுக்கு சர்வ சாதாரணமான நாடு. அது முஷ்ரஃபாக இருக்கட்டும் அல்லது சியாவுல் ஹக் ஆக இருக்கட்டும், பல இராணுவ தளபதிகளும் தங்களுடைய அரசை கவிழ்த்து ஜனாதிபதிகளாக வந்தவர்கள். எனவே ஒரு ஜனாதிபதி வருவதற்கு உரிய ஒரு அதிகாரத்தை அல்லது ஒரு தகமையை ஒரு இராணுவ தளபதி பெற்றுக் கொள்வாரா என்கின்ற ஐயம் கூட அங்கே அரசியல்வாதிகளுக்கு எழும். ஆனால் நிச்சயமாக அமெரிக்கா தனது தேவைகளுக்காகத்தான் இந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் அது அவ்வாறு செயற்படுகின்றது என்பதில் எந்த இரண்டாம் கருத்துக்கும் இடமில்லை.
இந்த iran israel போர் தொடர்பாக இலங்கை முன்னாள் ஜனாதிபதி நேற்று ரஷ்யாவில் நடந்த நிகழ்வு ஒன்றில் ஒரு கருத்து வெளியிட்டார். அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்தை நான் கேட்க ஆசைப்படுகின்றேன் என்று சொன்னால் சொல்லியிருந்தார், இந்த G7 நாடுகள் இந்த israel iran போருக்கு சாதகமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டன, அதை கண்டிக்கவில்லை என்று சொல்லியும், இந்த G7 நாடுகளின் அமைப்பு தற்பொழுது வலுவிழந்து வருகின்றது, அதற்கு பதிலாக G20 நாடுகள் அமைப்பு வலுப்பெற்றதாக மிகவும் ஒரு வலிமையான ஒரு அமைப்பாக இருக்கின்றது என்ற சார்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையிலே நான் அந்த அறிக்கையை பார்க்கவில்லை. ஆனால் நீங்கள் குறிப்பிடுகின்ற கருத்தோட்டத்தின்படி அவர்கள் அதாவது வந்து ஒரு நாடு என்கின்ற ரீதியில் அல்லது ஒரு நாட்டின் அபிப்பிராயம் என்கின்ற ரீதியில் இந்த ஈரானுக்கு ஆதரவான நிலையைத்தான் இலங்கை எடுக்க வேண்டும் என்றால் இலங்கையின் சுத்திகரிப்பு நிலையங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களின் நாயகனாக இருப்பதும் அதற்கு வழிநடத்துவதும் iran. ஈரானுடைய உதவி என்பது இலங்கையை பொறுத்தவரையில் எந்த நேரத்திலும் தேவையானது. எனவே அவர்கள் ஆம், அதாவது இஸ்ரேலை கண்டிப்பதாகவும் ஈரானை ஆதரிப்பதாகவுமான ஒரு நிலைப்பாட்டிற்குத்தான் அனுமதி அளிப்பார்கள் அல்லது ஆதரவு கொடுப்பார்கள். அதே நேரம் நேரடியான ஆதரவு வழங்கலை செய்ய மாட்டார்கள் என்பதுதான் உண்மை.
நன்றி சுரேஷ், இந்த வேளையில் இணைந்து கொண்டதற்கு. நாங்கள் கேட்கின்ற பொழுதெல்லாம் இணைந்து கொண்டு சமகால அரசியல் நிகழ்வுகளை பற்றி தெளிவான விளக்கத்தை எங்களுடனும் நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி இணைந்து கொண்டதற்கு.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.